இவ்வளோ நேரம் படித்தோம். இதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணோம்? ஒரு ஏசப்பா பாட்டு பாடும். ஏசப்பா என் மேலே வச்சாரு பாசம், அவர் மேலே நான் வச்ச விசுவாசம். ஏசப்பா என் மேலே வச்சாரு பாசம், அவர் மேலே நான் வச்ச விசுவாசம். பாவம் நீங்கி போயிடுச்சு, பாடி நோய் போயிடுச்சு, லைஃபு ஹோலி ஆயிடுச்சு, லைட்டாக மாறி போயிடுச்சு. பாவம் நீங்கி போயிடுச்சு, பாடி நோய் போயிடுச்சு, லைஃபு ஹோலி ஆயிடுச்சு, லைட்டாக மாறி போயிடுச்சு. நன்றி நன்றி ஏசையா, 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 நன்றி நன்றி ஏசையா. இப்போ உனக்கு இந்த மாதிரி ஏசப்பா பாட்டு பாட தெரியுமா? ஆ தெரியுமே, எனக்கு உன்னோட நிறைய பாட்டு தெரியும். நான் ஒரு பாட்டு பாடட்டா வேணா? ஏசப்பா பாட்டு பாடு பாப்பு. நான் பாடுற அளவு கூட உனக்கு ராகம் வராதே. உன்னோட நான் ராகமாக தான் பாடுவேன். சரி பாப்போம் எப்படி பாடுறேன்னு. டம் டம் டும் டம் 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 டும் டம் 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 டம். ஒன்றுமே இல்லைன்னு கவலை வேண்டாம் தம்பி, ஐயையோ நானும் என்ன செய்ய போகிறேன் என்று நீயும் கலங்காதே தங்கச்சி. ஒன்றுமே இல்லைன்னு கவலை வேண்டாம் தம்பி, ஐயையோ நானும் என்ன செய்ய போகிறேன் என்று நீயும் கலங்காதே தங்கச்சி. முழங்கால மடக்கு நீயும் தம்பி, ஓ முழங்கால மடக்கு நீயும் தங்கச்சி. முழங்கால மடக்கு நீயும் தம்பி, ஓ முழங்கால மடக்கு நீயும் தங்கச்சி. ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், இயேசு சொன்னபடி எல்லாமே ஆகும். ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், இயேசு சொன்னபடி எல்லாமே ஆகும். விசுவாசம் அதை மட்டும் விட்டுடாத, மாய உலகத்தை நம்பி நீயும் கெட்டுடாத. விசுவாசம் அதை மட்டும் விட்டுடாத, மாய உலகத்தை நம்பி நீயும் கெட்டுடாத. எல்லாமே ஆகும் இயேசுவாலே ஆகும், அவரோடு நீ இருந்தால் எல்லா ஜெயமாகும். எல்லாமே ஆகும் இயேசுவாலே ஆகும், அவரோடு நீ இருந்தால் எல்லா ஜெயமாகும். இந்த பாட்டு தான் எனக்கும் பாடாம தெரியுமே. சரி, உனக்கு சினிமா பாட்டில் ஏதாவது தெரியுமா? அது எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பாதி இது வரைக்கும் தெரியும். சரி, அந்த பாதி வரைக்கும் ஏதாவது ஒரு பாட்டு பாட, ராகத்தோட பாடுறியான்னு பார்ப்போமே. ஹிந்தி பாட்டு பாடலாமா? பாடு. ஆனால் ஹிந்தி பாட்டு ஹிந்தியில் பாட மாட்டேன், ஹிந்தி பாட்டை தமிழில் பாடுவேன். அது எப்படி பாட முடியும்? அதான் பாடலாமே. சரி, அது மாதிரி ஹிந்தி பா ஹிந்தியில் பாடி காட்டு, ரெண்டா தமிழில் பாடுவேன். ஓகே. ஹம் தேரா தீன் வஜஹ ஜெயம் சச்சிக்கே தேரே நபி நுஜத்தோ துஜ்சே நீ நஜனா. எனக்கு இது வரைக்கும் ஹிந்தியில் தெரியும். நான் வேணா இது தமிழில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பாடுறேன். பாடு பார்ப்போம். என் அன்பே எந்த நாரு இரே நீ இல்லாத வாழ்வும் வெறும் வெறுமையடி. என் அன்பே எந்த நாருயிரே, நீ இல்லாத வாழ்வும் வெறுமையடி. உன் கார்குழலும் அந்த மலை துளியில் ஓ துளி துளியாய் உன்னை காண்கின்றேன். நீ இல்லை என்றால் நானும் இல்லை இங்கே, என் சுவாசமும் நீதானே. ம். விழி மூடினா நீ வருகிறா, விழி திறக்கையில் என மறைகிறா. பிரிவினா நம்மை அறிகிறோம், அறிவதால் பின்பு இணைகிறோம். ஒரு கண நேரம் பிரிவையும் இங்கே ஒரு யுகமாகவே கழிக்கின்றேன். உன் கண்களின் துளி வலியும் நீர் துளியில் ஓ துளி துளியாய் உன்னை காண்கின்றேன். நீ இல்லை என்றால் நானும் இல்லை இங்கே, என் சுவாசமும் நீதானே. விழி மூடினார் நீ வருகிறாய், விழி திறக்கையில் என மறைகிறாய். ஆ பிரிவினா நம்மை அறிகிறோம், அறிவதால் பின்பு இணைகிறோம். எப்படி நல்லா தான் இருக்கு பாட்டு. இந்த மாதிரி உங்களுக்கும் ஒரு ஹிந்தி சாங்கை தமிழில் பாட தெரியுமா? பாட தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஃபேவரட் சாங் என்னன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.